விநாயகரை அவருக்குரிய சதுர்த்தி திதியில் வழிபடுவதால் வாழ்வில் ஏற்படும் அனைத்து விதமான துன்பங்களும் விலகி நன்மைகள் நடைபெறும், விருப்பங்கள் நிறைவேறும். திருமணம், குழந்தை பாக்கியம், தொழில் வேலை என விநாயகரிடம் என்ன கோரிக்கை முன் வைத்தாலும் அது கண்டிப்பாக நிறைவேறும். விநாயகர் கவலைகளை, முன்பிறவி பாவங்கள் ஆகியவற்றை நீக்கி மகிழ்ச்சியை தரக்கூடியவராவர். சதுர்த்தி விரதம். முழு முதற்கடவுளாக போற்றப்படும் விநாயகருக்கு உரிய வழிபாட்டு நாள் சதுர்த்தி திதியாகும். விநாயகர் என்ற சொல்லுக்கு தனக்கு மேலே வேறொரு தலைவன் இல்லாதவன் என்று பொருள். விக்னங்களுக்கு அதிபதியாக இவர் நாம் தொடங்கும் சுபகாரியங்கள் அனைத்தையும் இடையூறு ஏற்படாமல் நிறைவேற்றுபவர். விநாயகரை வழிபடுவதற்கு பல விரத தினங்கள் இருந்தாலும் சதுர்த்தி விரதம் மிகவும் சிறப்பானதாகும். சதுர்த்தியில் விரதம் இருந்து விநாயகரை வழிபடுவதால் கஷ்டங்களை நீக்கி பக்தர்களின் விருப்பங்களை நிறைவேற்றுவார். வளர்ப்பிறை சதுர்த்தி, தேய்பிறை சதுர்த்தி என மாதத்திற்கு 2 முறை சதுர்த்தி வருவதுண்டு. இவற்றில் தேய்பிறை சதுர்த்தியை சங்கட சதுர்த்தி என கொண்டாடப்படுகிறோம். பொதுவாக எந்த சதுர்த்தியில் விரதம் இருந்தாலும் விநாயகரின் முழு அருளும் கிடைக்கும். சதுர்த்தி அன்று காலையில் நீராடி விநாயகர் கோவிலுக்கு சென்று 11 முறை வலம் வந்து வணங்க வேண்டும். விநாயகருக்கு அருகம்புல், வெள்ளருக்கு ஆகியவற்றை மாலையாக தொடுத்து சாற்றி வழிபடலாம். நெய்வேத்தியத்திற்காக நாவப்பழம், கொய்யா, பேரிக்காய், கொழுக்கட்டை, சுண்டல் ஆகியவற்றை விநாயகருக்கு படைக்கலாம். எதுவும் முடியாதவர்கள் பால், பழம், அவல், பொறி, சர்க்கரை போன்றவற்றை நைவேத்தியமாக படைக்கலாம். விநாயகருக்கு படைத்த பிரசாதங்களை மட்டும் இரவு உணவாக உட்கொள்வது சிறப்பு. நாம் முழுவதும் விரதம் இருக்க முடியாதவர்கள் பால் பழங்களை உணவாக எடுத்துக்கொள்ளலாம். பூஜை அறையில் மாலை 6 மணிக்கு பிறகு அருகம்புல்லையும் பூக்களையும் கொண்டு விநாயகரின் திருவுருவப் படத்திற்கு அலங்காரம் செய்து தீபம் ஏற்ற வேண்டும். வலது கையில் சிறிதளவு அருகம்புல் மற்றும் 1 ரூபாய் நாணயம் இரண்டையும் ஒன்றாக வைத்து இறுக மூடிக்கொள்ளுங்கள். விநாயகரை மனதார நினைத்து கொண்டு வாழ்வில் எல்லா வளமும் நலமும் ஐஸ்வர்யமும் ஆரோக்கியமும் ஊற்றெடுத்து பெருகிக் கொண்டே செல்ல வேண்டும் என்று மனதார வேண்டிக் கொள்ளுங்கள். மன நிறைவோடு சந்தோஷமாக வாழ்க்கையின் முன்னேற்றத்திற்கும் வளர்ச்சிக்கும் என்ன தேவையோ அத்தனையும் விநாயகரிடம் கேட்கலாம். பிறகு ஓம் ஸ்ரீ மகா செல்வ கணபதியே போற்றி என்ற மந்திரத்தை 108 முறை உச்சரித்து விட்டு அதன் பின்பு உங்கள் கையில் இருக்கும் அருகம்புல்லை விநாயகரின் பாதங்களில் வைத்து விடுங்கள்.
நிறைவாக தீபதூப ஆதரணை காட்டி பூஜையை நிறைவு செய்து கொள்ளுங்கள். முடிந்தால் இந்த பூஜையை முடித்துவிட்டு அந்த 1 ரூபாய் நாணயத்தை கொண்டு போய் விநாயகர் கோவில் உண்டியலில் போடவும். முடியாதவர்கள் நீங்கள் எப்போதும் கோவிலுக்கு செல்கிறீர்களோ அப்பொழுது அந்த 1 ரூபாய் நாணயத்தை விநாயகர் உண்டியலில் போடுங்கள். சதுர்த்தியில் விரதம் இருந்து பூஜை மற்றும் வழிபாடு செய்தால் ஒரு வருடம் விரதம் இருந்த பலன் கிடைக்கும் மற்றும் குழந்தை பாக்கியம் கிடைக்கும். திருமணத்திற்காக காத்திருப்போர் இந்த விரதம் இருந்தால் திருமணம் நடக்கும். குழந்தைகள் கல்வியில் சிறந்து விளங்குவார்கள். தொழில் வியாபாரம் செய்பவர்களுக்கு வருமானம் பெருகும். குடும்பத்தில் இருக்கும் பொருளாதார கஷ்ட நிலை அகலும். தம்பதிகளுக்குள் ஏற்படும் பிரிவினைகள் நீங்கி ஒற்றுமை மேலோங்கும். இந்த நாளில் விநாயகப் பெருமானை வழிபட்டால் வளமான வாழ்வு கிடைக்கும். வேறொரு தகவலுடன் மீண்டும் சந்திப்போம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, வீடியோவை எல்லோருக்கும் ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.